வையத்து வாழ்வீர்கால் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரீசைகள் கேளிரோ பார்க்கடலுள் பையத்துயின்ற பரமனடி பாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி மையிட்டெழுதோம் மலரிட்டு நாம் முடியோம் செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்றோதோம் ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கை காட்டி உய்யுமாறென்றெண்ணி உகந்தேலோரெம்பாவாய்.
பாடல் 2. கவிதை உரை. நானிலம் வாழும் மக்களே, நான் பாவை நோன்பியற்றும் பக்குவம் இனிதுரைப்பேன் கேளீர். கடல் வண்ணன் புகழ் பாட எண்ணும் காரியங்கள் கை கூடி வரும். வைகரையில் துயிலெழுந்து அவனை வணங்கிடுவோம் வாரீர். கண்ணுக்கு மைதீட்ட வேண்டாம், கார்குழலும் முடிந்திட வேண்டாம். மனதாலும் மொழியாலும் சொல்லாலும் அறத்திற்கு மாறான செயல் செய்ய வேண்டாம். ஏழை முகம் பார்த்து இன்னலுறும் அவர் துயர் தீர்த்து ஈகமுடன் ஈந்து வாழ்ந்தால் இவ்வாழ்வு சொர்க்கமாகும் ஏற்பீர் நல்லோரே. எழுந்து நீராடேலோர் எம்பாவாய்.
வையத்து வாழ்வீர்கால் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரீசைகள் கேளிரோ பார்க்கடலுள் பையத்துயின்ற பரமனடி பாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி மையிட்டெழுதோம் மலரிட்டு நாம் முடியோம் செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்றோதோம் ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கை காட்டி உய்யுமாறென்றெண்ணி உகந்தேலோரெம்பாவாய்.
பாடல் 2. கவிதை உரை. நானிலம் வாழும் மக்களே, நான் பாவை நோன்பியற்றும் பக்குவம் இனிதுரைப்பேன் கேளீர். கடல் வண்ணன் புகழ் பாட எண்ணும் காரியங்கள் கை கூடி வரும். வைகரையில் துயிலெழுந்து அவனை வணங்கிடுவோம் வாரீர். கண்ணுக்கு மைதீட்ட வேண்டாம், கார்குழலும் முடிந்திட வேண்டாம். மனதாலும் மொழியாலும் சொல்லாலும் அறத்திற்கு மாறான செயல் செய்ய வேண்டாம். ஏழை முகம் பார்த்து இன்னலுறும் அவர் துயர் தீர்த்து ஈகமுடன் ஈந்து வாழ்ந்தால் இவ்வாழ்வு சொர்க்கமாகும் ஏற்பீர் நல்லோரே. எழுந்து நீராடேலோர் எம்பாவாய்.
தமிழகத்தில் 7ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த வைணவ ஆழ்வார்களுள் ஒருவர் ஆண்டாள். வைணவம் போற்றும் 12 ஆழ்வார்களில் இவர் ஒருவரே பெண். திருப்பாவை, நாச்சியார் திருமொழி என்னும் 2 பாடற் தொகுதிகளை இயற்றியுள்ளார். பூமி பிராட்டியின் அவதாரமாக கருதப்படுகிறார். விருதுநகர் மாவட்டம் திருவில்லிபுத்தூர் என்னும் ஊரில் வசித்து வந்த விஷ்ணு சித்தர் என்னும் அந்தணர் ஒருவரால் குழந்தையாக துளசி செடியின் கீழ் கிடந்தபோது ஆண்டாள் கண்டெடுக்கப்பட்டார். ஆயர்குல பெருமை அறிந்த பெரியாழ்வார் அக்குழந்தைக்கு இட்ட பெயர் கோதை. திருவில்லிபுத்தூர் ஆண்டாள் சூடிய மலர்மாலைகள் ஆந்திர மாநிலத்தில் உள்ள திருப்பதி பெருமாளுக்கு சார்த்துவதற்காக வருடந்தோறும் அனுப்பப்படுகிறது. 12 வைணவ ஆழ்வார்களில் ஒருவரான ஆண்டாள் பாடிய நூல் திருப்பாவை. இது 30 பாடல்களால் ஆனது. தமிழ்நாட்டில் மார்கழி மாதத்தில் கன்னிப் பெண்கள் பாவை நோன்பு நோற்று விடியும் முன்பே எழுந்து பிற பெண்களையும் துயில் எழுப்பிக் கொண்டு ஆற்றில் நீராடி இறைவனை துதித்து வழிபடுவர். தாய்லாந்தில் திருப்பாவை, திருவெம்பாவை மன்னர் முடிசூட்டலின் போது பாடப்படுகின்றன. மார்கழி மாதத்தில் அனைத்து பெருமாள் கோவில்களிலும் சுப்பிரபாதத்துக்கு பதில் திருப்பாவை பாடப்படுகிறது.